Hi friends, welcome. Bharathi Kannamma future எபிசோடில் வரக்கூடிய ரொம்ப எமோஷ்னலான வீடியோ தான் பார்க்க போகிறோம். பாரதிட்ட ஹேமா கேட்குறாங்க, என்னோட பர்த்டே அன்னைக்கு அம்மா யாருன்னு காமிக்கிறேன்னு சொன்னீங்களே டேடி, இப்போ சொல்லுங்கள் டேடி அப்படின்னு கேட்குறாங்க. பாரதி காலேஜ் படிக்கும்போது ஹேமான்னு ஒரு பொண்ணை லவ் பண்ணியிருந்திருப்பாரு. அவங்க ஆக்சிடென்ட்ல இறந்துருப்பாங்க. அவங்க ஃபோட்டோவை காமிச்சு இதுதான் உன்னோட அம்மா, அவங்க இப்போ உயிரோட இல்லை அப்படின்னு சொல்லிடுறாரு. அதை கேட்ட உடனே ஹேமா ரொம்ப அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த ஃபோட்டோவை பார்த்து அம்மா என்னை விட்டு ஏமா போன அப்படின்னு அழுறாங்க. கண்ணம்மா மனசில் நினைக்கிறாங்க, நான் தான் உன்னோட அம்மா ஹேமா, நீ தேவையில்லாமல் அழாத ஹேமா அப்படின்னு என்னால் சொல்ல முடியலையே அப்படின்னு நினச்சி கண்கலங்கி நிற்கிறாங்க. கண்ணம்மா சௌந்தர்யாவை பார்க்குறாங்க. இப்போவாவது உண்மையை சொல்லுங்கத்த அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. ஆனால் சௌந்தர்யா அப்போ கூட உண்மையை சொல்லாமல் அமைதியாகவே நிற்கிறாங்க. கண்ணம்மாவுக்கு இப்போ கோபம் வந்துடுது. யார்கிட்டையுமே எதுவுமே சொல்லாமல் அங்கேருந்து கிளம்பி வந்துடுறாங்க. ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் லக்ஷ்மி இப்போ கண்ணம்மாவை தேடுறாங்க. என்னோட அம்மா எங்கே போனாங்கன்னு தெரியலையே அப்படின்னு தேடுறாங்க. ஆட்டோ குமார் அண்ணே இப்போ பாரதி வீட்டு வாசல்ல நிற்கிறாரு. அம்மா இங்கே வந்தாங்களா மாமா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லையே பாப்பா அப்படின்னு அவர் சொல்கிறாரு. வீட்டுக்குள்ளே அம்மா இல்லை மாமா அப்படின்னு சொல்கிறாங்க லக்ஷ்மி. பயப்படாத லக்ஷ்மி, அம்மா ஒருவேளை வீட்டுக்கு போயிருந்தாலும் போயிருக்கலாம், நீ வா நம்ம வீட்டுக்கு போய் பார்க்கலாம் அப்படின்னு லக்ஷ்மியை இப்போ வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. வீட்டுக்கு போயும் பார்க்குறாங்க, அங்கேயுமே கண்ணம்மா இல்லை. அம்மா என்கிட்ட சொல்லாமல் எங்கேயுமே போக மாட்டாங்களே மாமா, அவங்க எங்கே போனாங்கன்னே தெரியலையே அப்படின்னு லக்ஷ்மி அழுறாங்க. குமார் அண்ணே லக்ஷ்மிகிட்ட சொல்கிறாரு, அம்மாவை காணும்னு போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடலாம் வா லக்ஷ்மி அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறாரு. போலீஸ் ஸ்டேஷனில் போய் இப்போது லக்ஷ்மி கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக போகிறாங்க. எதுக்காக பாப்பா அழுற அப்படின்னு அங்கே இருக்கிற போலீஸ்காரர் கேட்குறாரு. என்னோட அம்மாவை காணும் அங்கிள், எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சி கொடுங்க அங்கிள் அப்படின்னு லக்ஷ்மி அழுறாங்க. போலீஸ்காரர் லக்ஷ்மிகிட்ட கேட்குறாரு, உன்னோட அம்மா பார்க்குறதுக்கு எப்படி இருப்பாங்க, கடைசியாக என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருந்தாங்க, எல்லா அடையாளமும் சொல்லுமா அப்படின்னு கேட்குறாரு. லக்ஷ்மியும் சொல்கிறாங்க, என்னோட அம்மா பார்க்குறதுக்கு மாநிறமாக இருப்பாங்க, அவங்களோட கண்ணு ரொம்ப பெருசாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா போட்டிருந்த ட்ரெஸ் கலர் எல்லாமே சொல்கிறாங்க லக்ஷ்மி. இப்போ அங்கே இன்னொரு ஒரு போலீஸ்காரர் வராரு. மெயின் ரோட்டில் ஒரு லேடி ஆக்சிடென்ட் ஆயிட்டாங்க அப்படின்னு ஒரு நியூஸ் இப்போ தான் சார் கிடச்சிச்சு அப்படின்னு சொல்கிறாரு. இந்த லேடி ஸ்பாட் அவுட் சார் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த பாப்பா சொன்ன எல்லா அடையாளமும் அந்த லேடியோட ஒத்து போகுது சார் அப்படின்னு சொல்கிறாரு. கேட்ட உடனே லக்ஷ்மி ரொம்ப அழ ஆரம்பிச்சிடுறாங்க. என்னோட அம்மாவுக்கு எதுவும் ஆயிருக்காது அப்படின்னு சொல்லி அழுறாங்க. ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்றாரு போலீஸ்காரர். நீங்க யாரு அப்படின்னு கேட்குறாரு குமார் அண்ணனை பார்த்து. லக்ஷ்மியோட அம்மா கண்ணம்மா ஒரு ஸ்கூலுக்கு சாப்பாடு கொடுப்பாங்க, நான் தான் டெய்லி அதை போய் கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாரு. லக்ஷ்மியோட அப்பா வரலையா அப்படின்னு கேட்குறாரு போலீஸ்காரர். லக்ஷ்மியோட அப்பா எங்க இருக்கிறாரு அப்படின்னு கேட்குறாரு. அவரை வந்து நேராக கம்ப்ளைண்ட் பண்ண சொல்லுங்க, இந்த பாப்பா கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் எங்களால் எடுத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறாரு. லக்ஷ்மிகிட்ட அந்த போலீஸ்காரர் சொல்றாரு, நீ நேராக உன்னோட அப்பாவை கூட்டிட்டு ஜிஹெச்சுக்கு வந்துடுமா அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. லக்ஷ்மி இப்போ என்ன பண்றதுன்னு தெரியாம அழுதுட்டே இருக்கிறாங்க. மறுபடியும் குமார் அண்ணே லக்ஷ்மியை வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு இருக்கிறாரு. போற வழியில இப்போ அங்க பாரதி கார்ல வந்துட்டு இருக்கிறாரு. பாரதி காரை பார்த்த உடனே லக்ஷ்மி ஒரு நிமிஷம் காரை நிப்பாட்டுங்க மாமா அப்படின்னு கத்துறாங்க.
பாரதியை இப்போ பார்த்த உடனே லட்சுமி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. என்னாச்சு லட்சுமி, எதுக்காக அழுற அப்படின்னு பாரதி கேட்குறாரு. என்னோட அம்மாவை காணும் டாக்டரப்பா அப்படின்னு சொல்கிறாங்க லட்சுமி. பயப்படாத லட்சுமி, வெளியில எங்கேயாவது போயிருப்பாங்க, கண்டிப்பாக வந்துருவாங்க அப்படின்னு பாரதி சொல்கிறாரு. இல்லை டாக்டரப்பா, அம்மாவுக்கு தெரிஞ்சவங்க எல்லார்ட்டையுமே ஃபோன் பண்ணி நான் கேட்டு பார்த்துட்டேன், ஆனால் அம்மா அங்கே வரவே இல்லைன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி அழுறாங்க லட்சுமி. நானும் குமார் மாமாவும் போலீஸ் ஸ்டேஷனில் போய் அம்மாவை காணும்னு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு தான் வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த போலீஸ்காரர் நான் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை எடுத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிறப்ப அங்கே இன்னொரு போலீஸ்காரர் வந்தார் டாக்டரப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. மெயின் ரோட்டில் ஒரு லேடிக்கு ஆக்சிடெண்ட் ஆயிருச்சு, அவங்களோட எல்லா அடையாளமும் அம்மாவோட ஒத்து போகுது அப்படின்னு சொல்கிறாங்கன்னு சொல்லி அழுறாங்க லட்சுமி. உன்னோட அப்பாவை கூட்டிட்டு நேராக ஜிஹெச்சுக்கு வந்துருங்க அப்படின்னு அந்த போலீஸ்காரர் சொல்லிட்டாரு, நான் என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுறாங்க. நீங்கள் என் கூட ஜிஹெச்சுக்கு வரீங்களா டாக்டரப்பா அப்படின்னு கேட்குறாங்க லட்சுமி. பாரதி இப்போ மனசில் நினைக்கிறாரு, இப்போ நம்ம லட்சுமி கூட போனோம் அப்படின்னா கண்ணம்மாவுக்கும் அவங்களுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப்புன்னு கேட்பாங்க. அப்போ நான் கண்ணம்மாவோட ஹஸ்பண்டுன்னு சொல்ல வேண்டி வரும். அப்போ லட்சுமி நான் தான் அவளோட அப்பான்னு நினச்சிப்பா, தேவையில்லாத பிரச்சனை தான் அப்படின்னு யோசிக்கிறாரு. பாரதி லட்சுமிகிட்ட சொல்கிறாரு, உங்கள் அம்மாவுக்கு எதுவும் ஆயிருக்காது, நீ நேராக வீட்டுக்கு போமா அப்படின்னு சொல்கிறாரு. லட்சுமி ஒரே ஒரு தடவை என் கூட வாங்க டாக்டரப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பாரதி மறுத்துடுறாரு. பாரதி காரோட டோரை திறந்து உள்ளே போக போகிறாரு. லட்சுமி அப்பா அப்படின்னு கத்துறாங்க. லட்சுமி வாயால அப்பான்னு கேட்ட உடனே பாரதி ரொம்ப ஷாக் ஆயிடுறாரு. நீங்க தான் என்னோட அப்பான்னு எனக்கு ஏற்கனவே தெரியும்ப்பா அப்படின்னு சொல்றாங்க லட்சுமி. இன்னைக்கு ஒரே ஒரு தடவை மட்டும் என் கூட வாங்கப்பா அப்படின்னு சொல்றாங்க லட்சுமி. நீங்க தான் என்னோட அப்பான்னு இனிமே நான் யார்கிட்டையுமே சொல்ல மாட்டேன், உங்களை அப்பான்னு கூட இனிமே நான் கூப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அழுறாங்க. பாரதிக்கும் மனசு கேட்கல. சரி வா லட்சுமி அப்படின்னு கூட்டிட்டு நேராக ஜிஹெச்சுக்கு போறாரு. லட்சுமியும் பாரதியும் இப்போ ஜிஹெச்சுக்கு போயிடுறாங்க. நானும் உங்க கூட வரேன் அப்படின்னு லட்சுமி சொல்றாங்க. வேணா லட்சுமி, நீ இங்கேயே இரு, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு பாரதி சொல்றாரு. கடவுளே, அந்த லேடி கண்ணம்மாவா இருக்கக்கூடாது அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறாரு. லட்சுமி ரொம்ப பதட்டத்தோடையும் அழுகையோடையும் வாசல்ல காத்துட்டு இருக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்க போகுதுன்றத.